Welcome to Millennium Tamil Academy. தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வெளியாக இருக்குது. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அலுவலக உதவியாளர், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கு நமக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அலுவலக உதவியாளர் பதவி குரூப் 4 எழுதி நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலைக்கு போனோம் அப்படின்னா அதற்கு என்ன ஒரு பதவி கிடைக்குமோ அதற்கு ஒரு இணையான பதவி தான் இந்த அலுவலக உதவியாளர் பணியிடங்கள். ஸோ இதில் இதற்கான கல்வி தகுதி குறைந்தபட்சமாக 8th படிச்சிருந்தாலே நீங்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சூப்பரான இந்த வேலை பற்ற இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து மொத்தம் 6 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கு தான் இப்போ வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதில் நமக்கு என்னென்ன தகுதி கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்த்துடலாம். ஸோ இதில் மொத்தம் இந்த 6 வேகன்சியில் என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்றத டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்க, உங்களுக்கு எத்தனை வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துட முடியும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே, இதில் தகுதிகள்: விண்ணப்பதாரர் வந்து இந்து சமய அறநிலைய கொடைகள் சட்டப்பிரிவு 10 படி இந்து மதத்தை பின்பற்றுபவராக இருக்க வேண்டும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்து சமயத்தை சார்ந்தவராக இருக்கணும். 8th pass பண்ணியிருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இது ரெண்டும் முக்கியமான கண்டிஷன். அதுக்கீழ வந்து உங்களுக்கு வயது வரம்பு கேட்டிருக்காங்க. ஆதி திராவிடர் அருந்ததியாராக இருந்தீங்க அப்படின்னா 18லேருந்து 37 வயதுக்கு உட்பட்டு இருக்கணும். ஆதி திராவிடர் 18லேருந்து 37, பழங்குடியின வகுப்பு 18லேருந்து 37, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் 18லேருந்து 34, பிற்படுத்தப்பட்டவர் 18லேருந்து 34 வயது, இதர வகுப்பினர் 18லேருந்து 32 வயது. ஸோ இதுதான் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான வயது வரம்பு. ஸோ இந்த வயது வரம்பு வந்து 1/7/2024 அந்த தேதி பிரகாரம் கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பத்தோடு இணைக்க வேண்டிய சான்றிதழ்கள்: சுய சான்றொப்பமிட்ட கல்வி தகுதி சான்றிதழ் நகல். ஸோ சான்றொப்பமிட்ட கல்வி தகுதி சான்றிதழ் நகல் தான் இணைக்கணும். ஒரிஜினல் எதுவுமே நீங்கள் அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணக்கூடாது. சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணாலே போதுமானது. அதேமாதிரி உங்களுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. அதாவது நன்னடத்தை சான்றிதழ், அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர் அல்லது கல்வியாளர், மக்கள் பிரதிநிதி இவங்ககிட்டருந்து நீங்கள் வந்து ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கி அதனுடைய ஜெராக்ஸை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். நேர்முக தேர்வில் உண்மை சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது ஒரிஜினல் சான்றிதழ்களை நீங்கள் வந்து சமர்ப்பித்து சரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட தடையின்மை சான்று. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ அங்கேருந்து பெறப்பட்ட என்ஓசி வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பின் அதன் பதிவு எண் அடங்கிய சான்றிதழ் நகல். ஸோ நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் ரிஜிஸ்டர் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஸோ அது பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஜெராக்ஸ் தான். ஒரிஜினல் எதையும் நீங்கள் விண்ணப்பத்தோடு அட்டாச் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரிஜினல் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்து சமய அறநிலையத்துறை அலுவலக உதவியாளர் விண்ணப்ப படிவம். ஸோ இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் உங்களுக்கு ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆன்லைன் லிங்க் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதில் போய்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு இதெல்லாத்தையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைட் கார்னரில் உங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்டிருக்காங்க, அதை ஒட்டிடுங்க. அது கீழே வந்துட்டு பெயர், தந்தை பெயர், பாலினம், நிரந்தர முகவரி, ஸோ இதெல்லாம் தெளிவாக குறிப்பிட்டுருங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ், எந்த வீட்டுக்கு எந்த நீங்கள் குடியிருக்கிற அந்த வீட்டுடைய முகவரியை வந்து நீங்கள் கம்யூனிகேஷன் அட்ரஸாக பயன்படுத்திக்கோங்க. இமெயில் அட்ரஸ், உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருங்க. உங்களுடைய பிறந்த தேதி, இனம் மற்றும் வகுப்பு விவரம், மதம், இனம், கல்வி தகுதி. ஸோ ஓகே, இந்த தகவல் எல்லாத்தையுமே தெளிவாக குறிப்பிட்டுருங்க. எழுத படிக்க தெரிந்த மொழிகள். ஸோ உங்களுக்கு தமிழ் தெரியும், ஆங்கிலம் தெரியும், ஆங்கிலம் தமிழ் ரெண்டுமே வந்து எழுத படிக்க தெரியும் அப்படின்னா அது பற்றின தகவலை தெளிவாக குறிப்பிடுங்க. ஸோ நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணியிருக்கீங்களா, அது பற்றின தகவலை வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. நீங்கள் ஏதாவது பணியில் இருக்கிறீங்க அப்படின்னா அது பற்றின விவரம், தடையின்மை சான்று இணைக்கப்பட வேண்டும். ஸோ என்ஓசி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஓகே, இதெல்லாமே வந்து முக்கியமான தகவல். இந்த தகவலெல்லாம் குறிப்பிட்டு அதுக்கு கீழே எந்த தேதியில் கையெழுத்திடுறீங்க அந்த தேதியை குறிப்பிட்டு விண்ணப்பதாரருடைய கையொப்பத்தை வந்து நீங்கள் அதில் வந்து சைன் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஓகே, இந்த பதிவிறக்கம் செய்து முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்கள் 28/5/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள் ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, 119 உத்தமர் காந்தி சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை 600034. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து 28/5/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள்ள விண்ணப்பங்களை வந்து நம்ம அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உரிய சான்றிதழ் இணைக்கப்படாத நகல்கள் அல்லது அந்த குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் வரப்படும் விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியம். ஸோ கொஞ்சம் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது அந்த முழுமையான அந்த சான்றிதழ் நகல்களை வந்து உங்கள் விண்ணப்பத்தோடு இணைச்சு அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பங்களை வந்து சென்று சேர்ற மாதிரி பாருங்கள். ஓகே, இந்த இந்து சமய அறநிலையத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அலுவலக உதவியாளர் பணி அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குரூப் 4 எழுதி நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிற மாதிரி ஒரு அதற்கு இணையான பதவி. ஸோ வந்து நீங்கள் மினிமம் 8th படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஓகே, இதுதான் இந்த அறநிலையத்துறை பற்றி அறநிலையத்துறையிலேருந்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன்.